வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம இப்போ pambatti சித்தரை பற்றி பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் யாருன்றதை பற்றி அறிஞ்சிக்கலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவனாகிய அருட்பெரும் ஜோதியை ஆண்டவரை கண்ணார கண்டு களித்து அவனோடு ஒன்றாக கலந்த ஞானியர்களில் தலை சிறந்தவர்கள் சித் புருஷர்கள் எனப்படுவர். அவர்களில் ஒருவரே அருள்மிகு pambatti sithar என்பவராவார். மனிதன் வந்து கருவாக உருவானதிலிருந்து வாழ்வது, பின் மரணத்தை அவன் அடைவது, வெல்வது வரை அனைத்தையுமே விஷயங்களையும் எல்லாரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் பேச்சு வழக்கில் சித்தர்கள் பாடி தந்துள்ளனர். எல்லா சித்தர்களுக்கும் அதற்கான உண்மை விளக்கத்தையும் கூறுகின்றனர். சித்தர்கள் கூறும் வழிமுறைகளை நம்ம கடைப்பிடித்து வந்தோன்னா சித்திகளை நாம் பெற முடியும். அதாவது சித்திகளில் ஒன்று வந்து வசியம் பண்ணுறது, மற்றொன்று செம்பு இரும்பு போன்ற உலோகங்களை தங்கமாக்குதல் அப்படின்னு நிறைய வந்து சித்துக்களை அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதுவும் வழிமுறையாக அவர்கள் சொல்லியும் இருக்கிறார்கள். அதில் வந்து முதல் sithar யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? மதுரையில் கோயில் கொண்டு எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளே முதன்மையான சித்தராகும். சித்தருக்கெல்லாம் சித்தராக தோன்றியதை திருவிளையாடல் புராணம் மூலம் நம்ம அறியலாம். அவரே பல சித்துக்களையும் பல அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டியுள்ளார் சிவபெருமான். அது இப்போ வந்து நம்மளோட பிறப்பை பார்த்துக்கலாம். pambatti சித்தரோட பிறப்பை பார்க்கலாம். இவர் திருக்கோகர்ணத்தில் கார்த்திகை மாதம் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர் வந்து சட்டைமுனிநாதர் கிட்ட தான் ஞானத்தை பெறுறாரு. இவர் வந்து ஆடும் பாம்புகளை எல்லாம், அதாவது பாம்பை ஆட்டுவித்து அதை விஷத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். இவர் ஆடு பாம்பே என்பது குறிப்பிடுவது போல உலகத்தில் வாழும் பாம்புகளை குறிப்பிட்டுவது போல நமக்கு தோணும். ஆனால் அது கிடையாது. குண்டலினி சக்தி, அதாவது எருவீட்டு எருவிடு வீட்டுக்கும் கருவீடு வீட்டுக்கும் மத்தியில் அமைந்துள்ள மூலாதாரத்தில் உறைந்திருக்கும் குண்டலினி சக்தியை தேடி கண்டுபிடி என்று இவருக்கும் நாணம் போதித்தவர் சட்டைமுனிநாதர். அதாவது இவர் வந்து ஏனோ தானோன்னு இவர் விளையாட்டுத்தனமாக ஒரு தொழில் பண்ணுறாரு. பாம்பை பிடித்து விஷத்தை எடுக்கிறது, அதை ஆட்டு விற்கிறது அப்படின்ற மாதிரி. இவர்கிட்ட சில பேர் சொல்கிறாங்க, நவரத்தின பாம்பு ஒன்று இருக்குது, அதை பார்த்தியா, இது மருதமலை பக்கத்தில் இருக்குது, அதை முதல்ல தேடி கண்டுபிடி, அது தலையில் வந்து பிரகாசமான ஒரு மாணிக்கம் இருக்கிறது அப்படின்றாங்க. இவர் அதை தேடி அலையிறாரு அலையிறாரு அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. இவரை கண்டவுடனே அந்த பக்கத்தில் இருக்க பாம்புகள் கூட தன்னோட நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளும். அங்கிருந்து செல் புத்துக்குள்ளே போய் மறைஞ்சிட்ருக்கு. இவரும் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு. கடைசியில் ரொம்ப தீராத தாகத்தோடு அந்த நவரத்தின பாம்பை தேடணும்னு அவர் மனது பூரா அதே தான்.
அவரோட வைராக்கியம் நாளுக்கு நாள் அதிகரித்தே தவிர குறைக்கல. ஒரு நாள் எந்த பாம்பையும் காணவில்லைன்னு மனம் நொந்தபடி இருக்கிறாரு. அந்த சமயம் பார்த்தா ஒரு அட்டகாசமான ஒரு சிரிப்பு ஒலி கேட்குது. வந்த திசையை பார்த்தா சூரியனை போல பிரகாசத்தோட pambatti sithar இவர் முன்னா சாட்டை pambatti sithar முன்னாடி அருள்மிகு சட்டைமுனி நாதர் வந்து நிற்கிறாரு. சித்தருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. வேர்த்து விறுவிறுத்து வாய்விட்டு புலம்பினார். அப்பா, இப்படி ஒரு அழகான சூரியன் பிரகாசம் போல ஒரு திருமேனியா அப்படின்னு அப்படியே கொஞ்ச நேரம் உணர்வில்லாமல் இருக்கிறாரு. அப்புறம் சுவாமி, தாங்கள் யார், இந்த காட்டில் எதற்கு நடுநிசில திரியிறீங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், நானே காட்டில் இருப்பவன், நீ என்ன கேள்வி கேட்குறியா, நீ எதற்காக வந்தாயின்னு. நான் நவரத்தின பாம்பை தேடி வந்தேன் அப்படின்னு மறுபடியும் அவர் சிரிக்கிறாரு. நான் pambatti வைத்தியன் சுவாமி, எனக்கு பாம்பு வேணும், நவரத்தின பாம்பு வேணும். அது என்னமோ பாம்பு என்னமோ பூண்டோடு அழிஞ்சிட்டது போல் ஒன்று கூட இல்லையே அப்படின்னு. அதை பார்த்தோன்னே ச சட்டமுனிநாதன் மறுபடியும் சிரித்து கொண்டு, நீ என்ன செய்தாய், காரியத்தை நான் கெடுத்துட்டேன்னு சொல்கிறியா? sithar பரம்பரை நானும் மிக சிறியவன். அப்பா, எவ்விதம் பயனில்லாத உன் செயலை கண்டு சிரித்தேன். இதில் என்ன தப்பு சுவாமி? நவரத்தின பாம்பை தேடி நான் நோயன் நொந்திருக்கிறேன். நீங்கள் இப்போ வந்து எப்படி என்னை இப்படி சொல்லலான்னு. அப்பா, நீ நவரத்தின பாம்பை உன்னிடமே வைத்துக்கொண்டு ஊரெல்லாம் தேடுவதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வரும், வேற என்ன வரும் அப்படின்னு கேட்குறார். நவரத்தின பாம்பு வைத்திருக்கிறேனா, என்ன சொல்கிறீர் என்று எனக்கு புரியவில்லை. அப்படி மிகவும் உல்லாசத்தை தரக்கூடிய அந்த பாம்பு உன் உடலுக்குள்ளே தான் இருக்குது. அது உடம்புல மட்டும் இல்லை, எல்லாருடைய உடம்புலையும் இருக்குது. ஆனால் யாருமே அது அறிவதில்லை. நீ அதனை இப்போதாவது அறிந்து கொள். நம் உடம்புக்குள் இருக்கும் பாம்பை யார் யார் ஆட்டக்கூடியவர்களோ அவர்களே நானி அறிவாளி. சித் புருஷர்கள் என்று பேசப்படும் சிறப்புமிக்க சித்தர்கள் தான் அதை வந்து அடக்கி ஆளக்கூடியவர்கள். அந்த பாம்பை அடக்க தெரியாதவர்கள் அறிவிலிகள். எல்லாம் தெரிந்ததாக நினைத்து கர்வத்தோடு திரும்பவர்கள் வந்து அடக்க அடக்கியவர்கள் அல்ல. அந்த பாம்பு கட்டுப்படுவது மிக அரிது. அதெல்லாம் விட்டுத்தள்ளு. நீ ஜீவர்கள் உடம்பில் உள்ள அந்த பாம்பை அடக்க வழி தேடு. உன்னிடத்தில் இருக்கும் பாம்பை விட்டு விட்டு நவரத்தின பாம்பை தேடி அலையாதேன்னு மீண்டும் சிரித்தார். அது வரைக்கும் பயமே அறியாத pambatti sithar வந்து நெடுஞ்சான் கிடையாக சட்டைமுனிநாதர் கா காலில் விழறாரு. சுவாமி, காடெல்லாம் அழிஞ்சு வீணாக போயிட்டேன், எல்லாரும் யாருமே இந்த ரகத்தை சொல்லலை, நீங்களாவது எனக்கு சொல்லுங்கன்னு. அப்போ அவரை சட்டைமுனிநாதர் நவரத்தின பாம்பை பற்றி சொல்கிறாரு. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய படைப்பில் எல்லாமே அற்புதமாக இருக்கும். இந்த மானிட சரீரத்துக்குள்ளே ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு தூங்கி கொண்டிருக்கிறது. அதை குண்டலினி என்று சொல்வார்கள். அந்த பாம்பு வந்து அறிவை பெருக்குது, அறியாமை என்னும் இருளை உசுப்பிக்கிறது. அதை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. மானிடராக பிறந்தவர்கள் துன்பத்திற்கு மூல ஆதாரமே இந்த பாம்பின் உறக்கம்தான்.
சாமி, இந்த குண்டலினி பாம்பு உடம்புல எங்கே இருக்கிறதுன்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, எரு விடு வீட்டுக்கும் கரு விடு வீட்டுக்கும் மத்தியில் மூலாதாரத்தில் அது தூங்கி கொண்டிருக்கிறது. விளக்கமாக சொல்லவும் சட்டமுனிநாதர் சொல்றாரு, இறைவனை உணர்ந்து பாடுபவர்கள் சுவாசம் ஒடுங்கும். ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம இதயம் துடிக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் மயில் ஓடுகிறது தெரியுமா? அதன் காரணமாக தூங்கும் குண்டலினி என்ற பாம்பு விழித்தெழும். அந்த அதனால் தியானம் சித்தியாகும். நம் உடல் அகத்தே வீற்றிருக்கும் இறைவனை வைராக்கியத்தால் நினைத்து நினைத்து உள்ளம் நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து பிரார்த்தனை செய்ய அவன் நாம ஜபத்தை தீவிரம தீவிரமாக ஒரு மனதோடு சக்தி சந்தித்து புருவ மத்தியில் ஜோதி வடிவானமாக ஈசன் இருக்கிறான் என்று நம்பி வழிபட வழிபட அந்த இறைவனை அந்த புருவ முத்திய மு மத்தியில் என்ற மேடை, பாழிடம், லாடம், வெட்டவெளி, சிற்றம்பலம் என பேசப்படும் அந்த இடத்துல நம்ம தரிசிக்க முடியும். இதுவே ஆத்ம தரிசனம். ஆகவே தான் தியானத்தை தவமுறை என்று சொல்வார்கள். அப்படி ஒருவன் அரை நிமிடமாவது இறைவனை சிந்தித்து தியானம் செய்யாத ம மனிதனை சடம், கசடன், மூடன், மட்டி என்று கூட ஞானிகள் கருதுவார். இதை கேட்டு மகிழ்ந்த pambatti sithar அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. உங்களால் மெய்ப்பொருளை உணர்ந்தடையும் வழிமுறையை தெரிந்து கொண்டேன் சுவாமி. தியான முறையில் தீவிரமாக ஏற்பட்டு ஈடுபட்டு என்னோடு இருக்கும் நவரத்தின பாம்பை பிடித்து ஆட்டுவேன். நான் பாம்பை ஆட்டி அடக்கிய பலனை இந்த உலகுக்கு அறிய செய்வேன். உங்கள் மீது ஆணை, நான் குண்டலினி சித்தி பெற ஆசி கூறுக என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டார். நீ உண்மையான பாம்பை உன்னுள் தூங்கும் சூட்சுமமான பாம்பை ஆட்டி படைக்கும் வல்லமை பெறுக என்று சட்டைமுனிநாத பெருமான் வாழ்த்தி வழங்கினார். நீ வந்து தூளமான பாம்பை பிடித்து ஆட்டினாய். நீ இனி உனக்குள் இருக்கும் சூட்சும பாம்பை ஆட்டி அடக்குவதால் நீ அன்றும் பாம்பாட்டியதாக இருப்பதால் இன்றும் பாம்பாட்டியதாக ஆட்டுவதால் நான் உன்னை பாம்பா.